அன்பு தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஈத்துவக்கும் இன்பம் ஒரு மனதிற்கு நெருக்கமான ஒரு நல்ல தலைப்பு. இன்பம் எங்கே இன்பம் எங்கே என்று தேடு, அது எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு அப்படின்னு சொல்லுவாங்க. நாமெல்லாம் எங்கே வச்சுருக்கோம்னா, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் நோக்கி எங்கெங்கோ அலைகின்றோம் இன்பத்தை தேடி. இங்கே கிடச்சிராதா அங்கே கிடச்சிராதான்னு எங்கே போனாலும் நம்ம மனசு நம்ம கூட தான் வரப்போகுது. இடம்தான் மாறுமே தவிர மனசு மாறாது. பட் நம்ம இருந்த இடத்துலையே இன்பம் காணலாம். அதற்கு நம்முடைய மனதை மனத்துக்கண் மாசில நாதலாக வைத்து கொண்டால் அனைத்து அறனும் நம்மக்கிட்ட இருக்கும். நம்ம அனைத்து அறனும் செய்பவர்களாக இருந்தால், மனம் மாசற்றதாக இருந்தால், அப்படியே வெள்ளை காகிதம் போல் மனது இருந்தால் இன்பம் தேடி ஓடி வரும். அந்த அதுலேயும் அந்த இன்பத்தில் ஈத்து உவக்கும் இன்பம், வள்ளுவருடைய அந்த தொடர். கொடுக்கலாம், சங்கடப்பட்டுக்கிட்டு கொடுக்கக்கூடாது. ஈத்து உவக்கும் இன்பம், உவப்போடு செய்யணும். அந்த பொருளை ஒருத்தருக்கு கொடுக்கும் பொழுது இது நம்முடையதில்லை அவருடையதுன்னு சொல்லி கொடுத்துடணும். அது உவப்போடு கொடுக்கணும். அகமும் முகமும் மலர கொடுக்கணும். அதுக்கு பேர் தான் ஈகைன்னு சொல்லுவாங்க. ஈகைன்னு ஒரு அதிகாரமே சொல்லியிருக்காங்க. ஈகைக்கு அடுத்து புகழ்ங்கிற அதிகாரம் வச்சிருக்காரு. ஈகையால் வருவதுதான் புகழ், மற்றதெல்லாம் புகழே கிடையாது. அவர் சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா, ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு அப்படின்பார். நம்முடைய உயிருக்கு ஊதியம், உடலுக்கு ஊதியம் நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு கிடைக்கும். ஆனால் உயிருக்கான ஊதியம் என்ன தெரியுமா? ஈதலும் அதனால் வரக்கூடிய புகழால் வாழ்வதுமே தான் நம்முடைய உயிருக்கான ஊதியம் அப்படிங்கிறது வள்ளுவர் வள்ளுவர் பெருமானுடைய கூற்று. அடுத்து என்ன சொல்லணும் அப்படின்னா, ஈகைங்கிறதுக்கு அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கில் அகர வரிசையில ஆனாவை அகர வரிசையில நம்முடைய எழுத்து அரிச்சுவடிகளை சொல்லும் பொழுதே ஆஹ் அறத்தை சொல்லியவர்கள் நம்முடைய தமிழர்கள், நம்முடைய மூதாதையர்கள். ஈயன்னா சொல்லும்போது ஈவது விளக்கேல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவதை ஒரு நாள் கூட நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா விடக்கூடாது. நம்மால முடிஞ்ச பொருளை அந்த பொருள் யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு மனசோட சந்தோஷமா கொடுத்துடணும். ஏன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருளுமே இங்கிருந்து எடுக்கப்பட்டது. எதுவுமே நம்ம வரும்போது கொண்டு வரல, போகும்போது கொண்டு போக போறதில்லை. எதையுமே நாம இழந்ததுக்காக வருந்த தேவையில்லை. ஏனென்றால் இங்கிருந்து எடுக்கப்பட்ட பொருள் அங்கே போய்விட்டது அப்படிங்கிற ஒரு நிம்மதிக்கு நாம வந்துடணும் அப்படின்னு நாம நிறைய சொல்லியிருக்காங்க. நாமும் அந்த மாதிரி மனசை நம்ம பக்குவப்படுத்தி வச்சுக்கணும். அப்ப ஈகைங்கிறதுக்கு என்ன அப்படின்னா, கொடுப்பதை ஒரு நாள் கூட விலக்கக்கூடாது. அப்படி இன்னொரு பொருள் என்ன சொல்லலாம்னா, நாம கொடுக்கணும்னு நினைக்கிறோம் பாருங்க, அடுத்தவங்க கொடுக்கறத நாம இடையில புகுந்து உனக்கு இதெல்லாம் தேவையா, இந்த காசு இருந்தா உனக்கு ஆகும்ல, அல்ல இந்த பொருள் இருந்தா உனக்கு ஆகும்ல, ஏன் அவனுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி இடையில புகுந்து தடுத்தோம்னா அது மிகப்பெரிய பாவமா. அதைத்தான் ஆஹ் அந்த அழுக்காறாமைங்கிற அதிகாரத்துல திருவள்ளுவர் ஒரு பாட்டு சொல்லுவார். கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம், உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். அந்த அங்கே அந்த இடத்துல வந்து அளபடை போட்டிருப்பார்.
அப்படி அழுத்தமா சொல்றாரு. என்ன சொல்றாரு? கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம். ஒரு ஒரு பொருளையோ அல்லது ஒரு நிலத்தையோ அல்லது எதையோ ஒன்றை ஒருவர் மற்றவருக்கு, அன்பை கூட வச்சுக்கோங்களேன், அந்த பொசசிவ்னஸ்ன்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த அன்பை இன்னொருத்தர் கொடுக்கும்போது நமக்கு ஒரு பொறாமை இருக்கும். ஐயோ அவன் அப்படியாவது அவங்க ரெண்டு பேரையும் கட் பண்ணி விடணும். அது கூட தப்பு தான், அதுவும் ஈகை தான். அன்பை கொடுப்பதும் தான். எதெல்லாம் மனசார நம்ம கொடுக்குறோமோ அதெல்லாமே ஈகை. ஒருவருக்கு ஒன்றை கொடுக்கும் பொழுது அதனால் பொறாமைப்பட்டு அதை நிறுத்தினால் அவனுடைய சுற்றத்தார் இல்லை, அவனுடைய பரம்பரையே என்ன ஆகுமா, உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். திருவள்ளுவருக்கு எவ்வளவு கோவம் பாருங்க. நீ கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, அடுத்தவன் கொடுக்கறத போய் பொறாமைப்பட்டு நிறுத்தணும்னு நினைக்கிறியே, நீ மட்டும் இல்லடா, உன்னுடைய தலைமுறை தலைமுறை அத்தனையும் உடு உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். உடுத்துறதுக்கு துணி கூட இருக்காது, உண்பதற்கு உணவு இல்லாமல் வறுமைப்பட்டு சாகும் அப்படின்னாரு. அப்படிப்பட்ட ஒரு ஈகை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒன்று. ஆஹ் அது செய்ய பழகிக்கணும், அதை செய்ய பழகிக்கணும். ஆஹ் அடுத்து பார்த்தீங்கன்னா ஈகைக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை சொல்லிட்டார். ஏகாரம் போட்டு திருவள்ளுவர் சொல்லிட்டாரு, வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. அவர் சொல்றார், வறியவர்களுக்கு கொடுக்கறதுக்கு பேர் தான்ப்பா ஈகை, மற்றது எல்லாமே ஏதோ ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டு நம்ம செய்யறது தான். நான் அந்த ஒரு அவன் உனக்கு அதை கொடுத்தனா அப்போ அவன்கிட்ட இருந்து அந்த பொருள் நமக்கு கிடைச்சிரும். இப்போ ஏன் அவனுக்கு ஹெல்ப் பண்றேன்னு கேட்டா, என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவன் மூலமா நமக்கு நல்லது கிடைக்குமேன்னு ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம செய்யறதுக்கு பேர் ஈகையே கிடையாது. வறியார்க்கு ஒன்று, அவன்கிட்ட ஒரு பொருளை கொடுத்துட்டு அது நமக்கு திரும்ப வராது என்று நினைத்தும் மன மகிழ்ச்சியோடு நம்ம கொடுக்கறதுக்கு பேர் தான் ஈகை என்பது வள்ளுவர் பெருந்தகையினுடைய அழகான விளக்கம். அடுத்து நிறைய அந்த பத்து பாடல்களை சொல்லும் பொழுது இந்த ஈகை பற்றி நிறைய நம்ம தெரிஞ்சுக்கணும். உம் நமக்கு வந்து நீ கொடுக்கறதுனால, நீ நிறைய கொடுக்குற இல்லையா, நீ கொடுக்கறதுனால நீ வந்து நரகத்துக்கு தான் போவ அப்படி சொன்னா கூட, நிறைய நீ கொடுக்குற, நீ கொடுத்து கொடுத்து நீ நரகத்துக்கு தான் போக போறேன்னு சொன்னா கூட கொடுக்கறத நிறுத்தக்கூடாதான். நரகத்துக்கு போறேன்னு சொன்னோடனே நாம ஐயோ அப்பா நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோன்னு நினைப்போம். அவர் சொல்றாரு, மேல் உலகம் இல்லெனினும் ஈதல் நன்று. அவர் சொல்றாரு, மேல் உலகம் உனக்கு கிடைக்காது அப்படின்னு ஒரு சாபம் இருந்தா கூட நான் கொடுக்கறத கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன் நல்லது அப்படின்னு சொல்லி கொடுக்கணுமா. அப்ப எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. உம் இல்லைன்னு சொல்லாம எந்த சூழல்லையும் நாம அந்த பொருளை கொடுக்கணும். ஆஹ்.